கூட்டுறவு சங்கம் இருக்குது அங்க அரசு இருக்குதா இடம் இருக்குது கட்டிடம் இருக்குது நகைக்கடன் வாங்கிக்கலாம் நம்மளுக்கான உள்ளீடு பொருட்கள் அதை வாங்கி கொடுக்கணும் விதை உர பொருத்தம் வாங்கி கொடுக்கணும் நம்ம பொருளை சந்தைப்படுத்தணும் இதுக்கு தான் கூட்டுறவு சங்கம் இருக்குது அப்ப கூட்டுறவு சங்கம் இந்த நூறு ஆண்டுகள்ல அரசாங்கத்துல வருவர்கள் வந்து பல லட்சம் கோடிகளை முழுக்க ஏற்பட்டு நகைக்கடன் கொடுக்குற அமைப்பாக மட்டுமே மாற்றப்பட்டிருக்கிறது அதுவும் கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டு சங்கம் ஆசிரியர் கூற்றுறவு சங்கம் வீணம் கூட்டுறவு சங்கம் நெசவர் கூற்றோ சங்கம் எத்தனையோ கூற்று சங்கம் இருக்கு அந்தந்த கூற்று சங்கத்தை அந்த தொழில் செய்யாமல் உறுப்பினராக முடியும் ஆனா விவசாயிகளுக்காக தொடக்க தொடக்கவழம் இந்த கூறப்படான்னு அந்த கிராமத்துல இருக்கிற யார் வேணாலும் உறுப்பினராக வாழ்க்கலாம் கிடைக்காது நம்ம விவசாயியோட கூட்டு சங்கத்தை சூரிய அடி வச்சுருக்கோம் விவசாயத்தை பார்த்துக்கலாம் ஆக அரசாங்கத்தினுடைய கொள்கைகளும் திட்டங்களும் தான் நம்ம வாழ்க்கையை நடத்தையும் செய்கிறது இந்திய அரசாங்கத்திற்கிட்ட நல கொள்கை வெல்பேர் பாலிசி கிடையாது அரசாங்கத்திற்கு என்ன கொள்கை நாட்டு மக்களுக்கு குறைவான விலையில கட்டு கூடிய விலையில கிடையாது குறைவான விலையில உணவுப் பொருள் கிடைக்கிறது குறைவான உணவுப் பொருள் கிடைச்சாதான் வராது நாடு அமைதியா போயிட்டு இருக்கும் சாப்பிட்டு காசு கொடுத்து காசு கொடுத்து

பஞ்சாயத்து தேர்தல் வந்தாச்சா இந்த ஊர்ல ரெண்டு குரூப் இந்த ஊர்ல ரெண்டு குரூப் அப்படியே உலக வாழ்க்கை முன்னேற்ற மாதிரி பங்காளி லட்சம் லட்சம் ஒன்றரை கோடி ரெண்டு கோடி வரைக்கும் பஞ்சாயத்து தேர்தல் ஒரு விவசாயம் சோத்துக்குள்ளே ஒரு விவசாயத்து ஒரு சின்ன ஒரு மருந்து மாத்திரை வழி இல்லாமல் இருக்கான் ஒரு என்ன பிரியாணியை கொடுத்து நாலு நாளைக்கு

ஒரு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம் என்னவென்றால் அதுக்கு சரி ありがとうございます。